Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 2 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான lunch box recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் எண்ணெயில் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயில் வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வறுக்காத வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் ஒரு தடவை நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். அடுத்து இதில் வந்து அரைக்கப்பளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காவை நல்லா துருவி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் இந்த தேங்காய் நல்லா வறுபட்டு வரணும். நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் நல்லா எண்ணெயில் நல்லா மொறுமொறுன்னு நல்லா வறுபட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுத்து வந்திருக்கு. இதோட நம்ம அரைக்கப்பளவுக்கு ரைஸ் வந்து எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு தனியாக குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா சேர்த்துக்கோங்க. இதோட இப்போ அரைக்கப்பு தேங்காய் துருவல் அப்படின்னா அரைக்கப்பு ரைஸ் நம்ம எடுத்துருக்கோம். அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸ் வேக வைக்கும் போதே உப்பு நம்ம சேர்த்துருக்கிறதுனால எனக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்படி வந்து உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான சாதம் வந்து ரெடி ஆகிருச்சு. ரொம்பவும் சட்டுன்னு ஒரு lunch box recipe ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு lunch box recipe வந்து கட்டி கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.